அத்தை, டாக்டர் இந்த மருந்து தர சொல்லியிருக்காரு, குடிங்க.
மருந்தா விஷமா? ஏண்டி விஷத்தை கொடுத்து ஒரேடியா அனுப்பிடலான்னு பாக்குறியா? பாவி, நல்லா இருந்த என்ன இப்படி படுக்க வச்சுட்டேடி. நான் இப்படி ஆகணும்னு எந்த கோயிலடி போய் வேண்டிக்கிட்டேன்?
என்னத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க நல்லபடியா குணமாகணும் தான் நான் வேண்டிக்கிட்டேன்.
இத பாரு, நீ எனக்கு நல்லது செய்யறதா இருந்தா முதல்ல இந்த வீட்டை விட்டு போயிடு. நீ மூஞ்சில முழிக்காம இருந்தாவே என் வியாதி தானா சரியாயிடுடி.
I'm sorry mister Sekar, நீங்க கேட்ட அளவுக்கு லோன் தர நம்ம கம்பெனி ரூல்ஸ்ல இடம் இல்லை.
சார், நான் எப்படி எங்க அம்மாவை காப்பாத்தி ஆகணும்? ப்ளீஸ்.
உங்க பொசிஷன் எனக்கு புரியுது, பட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமையில இருக்கேன்.
வேற வழியே இல்லையா?
ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நீங்க உங்க வேலையில இருந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டீங்கன்னா அந்த தொகை உங்களுக்கு கிடைக்கும்.
என்னடா முட்டாள்தனமா பேசுற? நீ எதுக்காக உன்னுடைய உத்தியோகத்தை ராஜினாமா பண்ணணும்?
ஆமாப்பா, அம்மாவோட ஆபரேஷனுக்கு பணம் கிடைக்கணும்னா இதை தவிர வேற வழியே இல்லை.
உன்னுடைய உத்தியோகத்தை ராஜினாமா பண்ணிட்டா உன்னையே நம்பி உன் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இருக்காங்களே, என்ன செய்வாங்க?
இல்லப்பா, இப்ப என் யோசனை எல்லாம் அம்மாவை பத்தி தான். ஏற்கனவே தாயை இழந்தது, ரெண்டாவது தடவையா நான் தாயை இழக்க விரும்பல.
நீ சொல்றதெல்லாம் சரின்னே வச்சுக்க, அதுக்காக ஏன் வேலையை ராஜினாமா பண்ணணும்? இப்படி செஞ்சா என்ன? பேசாம இந்த வீட்டை ஒரு நல்ல விலைக்கு வித்துருவோம்.
வீட்டை வித்துட்டு இந்த வயசான காலத்துல அம்மாவை நீங்கள் எங்க போயிருப்பீங்க? என்னை பத்தி கவலைப்படாதீங்க, நான் வேலையை ராஜினாமா பண்ணிடுறேன்.
யாரா உன் அம்மா? நானா உன் அம்மா? என்னமோ என் வயித்துல பிறந்தவன் மாதிரி. அம்மாவா அம்மா?
என்ன மன்னிச்சிருப்பா, எனக்காக இவ்வளவு பெரிய தியாகமா செய்ய போற.
தாய்க்கு மகன் செய்யறதுக்கு பேரு தியாகம் இல்லம்மா.
ராஜேஸ்வரி, உனக்கு உடம்பு சௌரியம் இல்லாம போனது ஒரு விதத்துல நல்லதுதான்.
ஏங்க?
நோனோ, தப்பா நினைச்சுக்காதே. இப்பவாவது உண்மையான மனுஷன் யாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டியே, அது போதும்.
டாக்டர், டாக்டர் எப்படி இருக்கு?
She is all right. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம்.
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அப்பா நீங்க உட்காருங்கப்பா.
பார்த்துட்டு வரேன்டா.
அப்புறம் பார்க்கலாம்.
பார்த்துட்டு வரேன்டா.
நீங்க உட்காருங்கப்பா, உட்காருங்க.
ஆண்டவரே, ஆண்டவரே.
ஏங்க எப்படி இருக்கீங்க? என்னாச்சு?
ஏமாந்துட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
வீடு கட்டின கான்ட்ராக்டர் நம்மள ஏமாத்த கலப்பட சிமெண்ட்ல அஸ்திவாரம் போட்டதுனால வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு. பெத்த தாய்க்கு 50,000 ரூபாய் செலவு பண்ணக்கூடாதுன்னு நம்ம வீட்டை விட்டு வெளியில வந்தோம். அதனாலதான் நம்ம கட்டின வீடு இப்படி ஆயிடுச்சு.
சாந்தி, இந்த ஜென்மத்துல பாவம் செஞ்சா அடுத்த பிறவில சிரமப்படுவோம்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் பாவத்துக்கான பலனை அந்தந்த பிறவிலே அனுபவிச்சிடுறோமா?
இப்ப எதுக்குமா இதெல்லாம் பேசுறீங்க? மனசை போட்டு வருத்திக்காம ரெஸ்ட் எடுங்கம்மா.
இல்லப்பா சேகர், எந்த காலால சாந்தி ஏட்டி உதச்சனோ அதே காலுக்கு ஆண்டவன் தண்டனை கொடுத்துட்டான்.
அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. மனசுல எதையும் வச்சுக்காதீங்க.
Good morning doctor. Good morning mister Sekar. உங்க மதரோட மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்தேன். She is perfectly all right. But one thing, அவங்க 4 மாசம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். இன்னைக்கே உங்க அம்மாவை நீங்க வீட்டுக்கு கூட்டு போலாம்.
Thank you doctor.
It's okay.
வீட்டுக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்றேன்னா?
நான் வீட்டுக்கு வரணும்னா ஒரு கண்டிஷன்.
சொல்லுங்க அத்தை.
முதல்ல அந்த கீதா வீட்டை விட்டு வெளியே போகணும். அந்த தரித்திரம் புடிச்ச வந்ததுனாலதான் எனக்கு இப்படி எல்லாம் ஆயிடுச்சு. இனிமே அவ நேல் கூட என் மேல படக்கூடாது.
உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? குளிக்கிறதுக்கு பாத்ரூம்ல வெந்நீர் வைக்க சொன்னா கொதிக்க கொதிக்க வச்சிருக்கே. என் உடம்பெல்லாம் வெந்து போகணும் தானே நினைச்சேன்.
இல்லம்மா, நீ எப்பவும் நேரம் கழிச்சு தானே குளிப்ப. குளிர்ல தண்ணி ஆறிட போதுன்னு தான் அப்படி வச்சேன். ஏம்மா எதுக்கெடுத்தாலும் குத்தம் கண்டுபிடிக்கிறேன்?
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நான் குத்தம் கண்டுபிடிக்கிறேன் பாரு.
இவ்வளவு நாளா பேச்சோட நிறுத்திக்கிட்டு இருந்த, இன்னைக்கு கை நீட்டுற அளவுக்கு வந்துட்டியா?
என் மேல நீ கை வச்சுட்டல.
கைய நடி காலையும் வைக்கிறேன்.
போதும், நிறுத்துடா. இப்பவே நான் போலீஸ்க்கு போறேன். அம்மாவும் பையனும் சேர்ந்து என்ன கொளுத்த முயற்சி பண்ணதா கம்ப்ளைண்ட் தரேன்.
கொளுத்த முயற்சி நடி, இப்பவே உன்னை கொளுத்திடுறேன்.
நீங்க போங்கம்மா அந்த பக்கம்.
பாபு, முதல்ல என்ன கொளுத்திட்டு அப்புறமா அவளை கொளுத்து.
பாத்தியாடி, இவ்வளவு நாளா நீ யார கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தியோ அவங்க தாண்டி இன்னைக்கு உன்னை காப்பாத்திருக்காங்க. உன் பேச்சுக்கு நான் அடங்கி போய் போய் என்ன பார்த்தாலே உனக்கு இலக்காரம் ஆயிருச்சுல்ல? ஒவ்வொரு குடும்பத்திலையும் பொம்பளைங்க பேசி ஆம்பளைங்க பேசாம போனாங்கன்னா அதுக்கு காரணம் கையாலாகாத்தனம் இல்லடி, அவங்க குடும்ப கௌரவம் நாலு செவத்தை தாண்டி போய் சந்தி சிரிக்க கூடாதேன்னுதான். இனிமேலாவது ஒழுங்கா நடந்துக்க.
சிவா, ஏண்டா இந்த முடிவுக்கு வந்திருக்கிற?
அம்மாவுக்கு கீதா மேல இருக்கிற கோபம் இன்னும் குறையல.
இப்ப இருக்கிற நிலைமையில கோவப்பட்டா அது அவங்களுக்கு தான் ஆபத்தா முடியும். அதனால தான் மாமா நாங்க வேற வீட்டுக்கு போறதா முடிவு பண்ணிட்டோம்.
நீ இந்த வீட்டுக்கு வந்ததுனால எனக்கு பார்வை கிடைச்சிடுச்சுன்னு நினைச்சேன். இப்போ மறுபடியும் நான் குருடன் ஆயிட்டேன். போயிட்டு வா. தீர்க்காயுசா இருக்கணும் கீதா. அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா நீ எனக்கு மகளா வந்து பிறக்கணும். இந்த பிறவியில நான் உனக்கு செய்ய முடியாத நன்மைகளை எல்லாம் அப்ப நான் செய்யணும். உள்ள போமா, போய் உன் மாமியார்கிட்ட சொல்லிட்டு போ. நீ வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொன்னோன்னு அவ ரொம்ப சந்தோஷப்படுவான். அதையும் ஏன் விட்டு வைக்கிற? போ.
இல்ல, நீ என் காலை தொடக்கூடாது.
ராஜேஸ்வரி, சின்னவங்க பெரியவங்க காலை தொட்டு கும்பிட்டா சின்னவங்களுக்கு புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆனா ஏன் சின்ன மருமக உன் காலை தொட்டு கும்பிட்டா உனக்கு தான் புண்ணியம். ஏன்னா இன்னைக்கு உனக்கு கால் இருக்கிறதுக்கு காரணமே கீதா தான்.
இவ எனக்காக என்ன செஞ்சா? எனக்காக வேலையை விட்டது என் பையன் தானே.
அதுதான் இல்ல.
மாமா,
சுமார் சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு, சொல்லிதான் தீரணும். ராஜேஸ்வரி, கீதா சேகர ராஜினாமா பண்ண விடல.
மாமா, பெரிய அத்தா வேலையை விட்டுற வேண்டாம். இந்த நகையெல்லாம் வித்து பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
நகை ஏதுமா இவ்வளவு நகை?
என் அம்மா எனக்காக கொடுத்துட்டு போனது.
ஐயோ, உங்க அம்மாவுதா? வேண்டாமா.
இல்ல மாமா, என் அம்மா அப்பா ரெண்டு பேரையும் நான் சின்ன வயசா இருக்கிறப்பவே இழந்துட்டேன். இப்ப எனக்கு அப்பா அம்மா எல்லாமே நீங்களும் அத்தையும் தான். அத்தை என்ன மகளா நினைக்கல, ஆனா நான் உங்களை அம்மாவா தான் நினைக்கிறேன். வேண்டாங்க அதிக மாமா, வாங்கிக்கோங்க.
சரிம்மா கொடு. ஆனா ஒரு கண்டிஷன், நான் என்னைக்காவது இதை திருப்பி கொடுத்தேன்னா நீ மறுக்காம வாங்கிக்கணும்.
சரி மாமா, ஆனா இந்த விஷயம் அத்தைக்கு தெரிய வேண்டாம். ஏன்னா என் நகையை வித்துதான் அவங்களுக்கு ஆபரேஷன் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா கோவத்துல அவங்க சம்மதிக்க மாட்டாங்க. யாருக்குமே இந்த விஷயம் தெரிய வேண்டாம்.
நான் என்ன சொல்லுவேன்?
ஆமா கீதா, இப்போ கடவுள் என் முன்னால தோன்றி உனக்கு என்னடா வரவேன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? ஆண்டவனே, ஒரு நிமிஷம் எனக்கு கண்ணை கொடு, என் சின்ன மருமகளை பார்க்கணும்னு சொல்லுவேன். தான் செஞ்ச நல்ல காரியத்தை கூட கீதா யார்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டான். இப்ப மட்டும் என்ன, உனக்கு அவன் மேல பாசம் வரணுங்கிறதுக்காக நான் சொல்லல. அவ வேற வீட்டுக்கு போறேங்கிறா. போகும்போதாவது மனப்பூர்வமா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பு.
இல்லைங்க, கீதாவை போன்னு சொல்லி என்னால ஆசீர்வாதம் பண்ணி அனுப்ப முடியாது. அவ என்னைக்கும் இந்த வீட்டுலதான் இருக்கணும். கீதா,
அம்மா, அம்மா, எங்களை மன்னிச்சிருங்கம்மா.
உங்களை மன்னிக்கிறதா? நான் சாவர நிலைமையில இருக்கும்போது என்னை விட்டுட்டு போனவங்க தானே நீங்க. உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க அத்தை. ஏதோ தெரியாம செஞ்சுட்டாங்க. அவங்கள மன்னிச்சு நீங்க ஏத்துக்கணும்.
<laughs> ரேகா ரேகா, சாந்திக்கு எவ்வளவு கொடுமை பண்ணிருப்ப. அவளுடைய பெருந்தன்மையை பாத்தியா ராஜேஸ்வரி? கொடுமைப்பட்டவளே மன்னிச்சுட்டா உனக்கு என்ன? இப்போ உன் ரெண்டாவது மருமகளை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிடாதே, பெருந்தன்மையா மன்னிச்சுடு.
சரிங்க.
<laughs>
எங்களை மன்னிச்சிருங்க அத்தை.
உங்க எல்லாருக்கும் சொல்றேன், நம்ம குடும்பம் நல்லபடியா இருக்கணும்னா ஒவ்வொரு மாமியாரும் வீட்டுக்கு வர்ற மருமகளை தன்னுடைய மகளா நினைச்சா போதும்.
மட்டும் இல்ல மாமா, எல்லா மருமகளும் தன்னோட மாமியார தாயா நினைக்கணும்.
யாரு மாப்பிள்ளைங்களா?
ஆமா மாமா.
உங்க சம்சாரம் வரலீங்களா?
வந்திருக்கேப்பா.
அடே, என்னது, நீ பக்கத்துல இருக்கும்போது உன் புருஷன் பேசிட்டாரு.
இப்ப லதா தெரிஞ்சுட்டா மாமா, காலையில எந்திரிச்சு எனக்காக காபி எல்லாம் போட்டு கொடுக்குறான்னா பாத்தீங்களா?
ஐயோ, என்னது நடக்க கூடாதுலாம் நடக்குது. ராஜேஸ்வரி,
என்னங்க
ராஜேஸ்வரி,
என்னங்க
ராஜேஸ்வரி, அடி சக்க, நான் உன்னை ராஜேஸ்வரின்னு கூப்பிடணும், என்னங்கன்னு நீ வாய் நிறைய கேட்கணும்னு என் வாழ்க்கை பூரா ஆசைப்பட்டேன்.
சொல்லுங்க.
யாசை நிறைவேறிச்சு, கதை முடிஞ்சு போச்சுடா.